BJP தான் அதிகமான பேசுபொருளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறீர்கள். திடீர்னு காலையில எந்திரிச்சா புதுசா ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறீங்க.
தினம் தினமும் பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலேயே படுத்து பிரச்சனையிலேயே எந்திரிக்கிற மக்களாக நம்ம இருக்கிறோம்.
சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு போன உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன எதிர்ப்பை பேசியிருக்கிறார்.
கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அந்த கூட்டத்திலேயே வீரமணி பேசும்போது என்ன பேசியிருக்கிறாரு? சனாதன ஒழிப்பு என்பதும் இந்து மத ஒழிப்பு என்பதும் ஒன்றுதான் பேசியிருக்காரா இல்லையா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அந்த மேடையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அந்த மேடையில் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறார்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அவர் எந்திரிச்சு என்ன சொல்லியிருக்கிறோம்? நீங்க சனாதனம்னு சொன்னா ஏதோ நாங்க தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி ஒழிப்புன்னு நினைச்சு நாங்க வந்தோம். நீங்க வந்து இந்து மதத்தையே ஒழிக்கிறதா சனாதன ஒழிப்புன்னா நான் இந்த மேடையில இருக்க மாட்டேன், நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லி வெளியில போயிருக்கணும்.
டேய் அல்ல கைகெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
அந்த மேடையை அங்கீகரித்து நீங்களும் அதை அங்கீகரித்து பேசிவிட்டு இன்னைக்கு அது ஜெனசைடு இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்து மத ஒழிப்புன்னு என்ன அர்த்தம்?
இல்ல, நீங்க மேடை வச்சு
அப்ப நீங்க இந்து மதத்தை ஒழிக்கிறதுக்கு தான் அந்த நாட்டில் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா?
இல்ல
ஐயா, இப்படி பொருளைய கிளப்பி விட்டு என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
பார்வை இருக்குன்றீங்க.
இங்க பாருங்க, ஒரு அமைச்சராக அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறவரு, அது அவர் பார்வை, இது என் பார்வை இல்லை. அந்த இடத்துல அந்த மேடையில அவர் அதை புறக்கணிச்சிருக்கணும், இறங்கி அதை வெளிநடப்பு பண்ணிருக்கணும்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான். போடா. என்னடா வழங்கு போட்டிருக்கு?
எங்க இயக்கத்துல சேர்க்கறதுக்கு ஒரு ஆளை தேடிட்டு இருந்தேன். இந்த கூட்டத்திலேயே சரியான பீஸ் நீ தான், அதான் சேர்த்துட்டேன்.
சேர்த்துட்டியா?
இந்து மத ஒழிக்கிறதுக்கு தான் திமுக இருக்கா? இப்ப எனது கேள்வி ரொம்ப சிம்பிள். கி வீரமணி பேசும்போதே, முன்னுரை கொடுக்கும் போதே இந்து மத ஒழிப்பும் சனாதன ஒழிப்பும் ஒன்றுதான் அப்படின்னு தான் பேசினாருங்க. அப்ப அதை ஏற்றுக்கொண்டு உதயநிதி பேசுகிறாரான்னு அதை தெளிவுபடுத்தணும்னா நீங்க.
எல்லாரும் கேட்டுக்கிறங்க. காலம் எட்டுல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவை பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பய தோத்தான்னா அது என்ன எந்த விதத்திலையும் சேராதுன்னு தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படி இல்லாத வரைக்கும் அது ஜெனோசைடுங்க, இனப்படுகொலை.
இல்ல இனப்படுகொலைன்னு உதயநிதி ஸ்டாலின் எங்கேயாவது சொன்னாரான்னு கேட்டா இதை தேடி பிடிச்சி ஆசிரியர் வீரமணி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கீங்க.
தெரிஞ்சுக்கோங்க, அது ஒழிப்புன்னா. நான் இன்னொன்னு சொல்லவா? இலங்கையில இனப்படுகொலை நடந்தது இல்ல, இனப்படுகொலைன்ற வார்த்தையை ராஜபக்சே சொன்னாரா? சிங்கள ராணுவம் சொல்லுச்சா நாங்க தமிழர்களை இனப்படுகொலை பண்றோம்னு சொல்லுச்சா? நாங்கள் பயங்கரவாதத்தை ஒழிக்கிறோம் தானே சொன்னாங்க. நாம தானே அதை இனப்படுகொலைன்னு புரிந்து கொண்டோம்.
அது
ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அது இன படுகொலை தான்,
படுகொலை தான். அந்த உண்மையை சரியாக புரிந்து கொண்டோம். அதை உலகம் எல்லாம் சொன்னோம்ல. சிங்கள ராணுவம் ராஜபக்ஷ அதை சொல்லுவாங்களா? அது இனப்படுகொலைன்னு சொல்லுவாங்களா? உதயநிதி ஸ்டாலின் இது இனப்படுகொலைன்னு சொல்லுவாரா? இது உதயநிதி வந்து இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு, கி வீரமணி சொல்றாரு. அதை இனப்படுகொலைன்னு தான் நான் இன்டர்பிரேட் பண்ணுவேன்.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா பேசுற. நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு.
இனத்தை ஒழிக்கிறதும் ஒரு கொள்கையை ஒழிக்கிறேன்னு பேசுறதுமே அது வந்து உடனே ஒரு துப்பாக்கி தூக்கிட்டு ஓடிடுவாரு.
இந்து மதத்தை ஒழிக்கிறது என்ன அர்த்தம்?
அவர் இந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி
வீரமணி சொன்னாருங்க. வீடியோ காமிக்க உங்களுக்கு நானு.
அப்ப நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வந்து போய் போங்க சொல்ல, போங்க.
தமிழக காவல்துறை எங்களுக்கு அனுமதி நீங்க வாங்கி கொடுங்க, நாங்க திராவிட ஒழிப்பு மாநாடு நடத்துறோம். இல்ல திமுக ஒழிப்பு மாநாடு நடத்துறோம், நீங்க அனுமதி வாங்கி கொடுங்க எங்களுக்கு. நாங்க திமுகவுடைய கொள்கைகளை தான் ஒழிக்க போறோம்.
இவனுங்களோட நம்ம சண்டை செய்யறது நம்மளும் ஆளுன்னு காட்டுறதுக்கு தான். ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும். திருப்பி அடிக்கலைன்னா இவனுங்க நம்மளை அடிச்சு ஓட விட்டுனே இருப்பான்.
நான் வந்து ஆசிரியர் வீரமணி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை ஏத்துக்கிறேன்.
நீங்க ஏத்துக்கிறீங்கன்றதான உங்க பிரச்சனையே.
ஆமா,
உங்களை மாதிரி ஊடகங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறது என்பதுதானே எங்க பிரச்சனையே. நீங்க அதை மறுக்கலையே.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றாங்க என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
நான் கேக்குற கேள்வி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எங்க ஜெனோசைட் பண்றேன்னு சொன்னாரு, அதை மட்டும் நான் கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ராஜபக்சேயும் சிங்கள ராணுவமும் எங்க ஜெனோசைட் பண்றேன்னு சொன்னாங்க?
அவங்க ஒரு இனத்தையே அழிச்சு ஒழிச்சாங்க.
இவங்க இந்து மதத்தையே அழிச்சு ஒழிக்கிறதா நிகழ்ச்சி நடத்துறாங்க சார், வெளிப்படையா அறிவிக்கிறாங்க.
எங்க அப்படியெல்லாம் எதுவும் தயாரா இல்ல. நான் காலையில எந்திரிங்கப்பா, திமுக காரங்க எந்திரிங்க, போய் இந்துக்கள் ஒரு 4 பேரை அடிச்சு அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதைத்தான் நான் சொன்னேன். டேய், சனாதனத்தை ஒழிச்சா உன் கட்சியும் ஒழிஞ்சிரும் தான் நானும் சொல்றேன்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைச்சா உதயநிதி ஸ்டாலின் அவங்க அம்மாவோட பூஜை அறையிலிருந்து ஒழிக்க ஆரம்பிக்கணும்.
தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா எரியவே எரியுமா. நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத.
அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய சனாதன சாரதின்னு சத்ய சாய்பாபா நடத்துற பத்திரிக்கை வந்துகிட்டு இருக்காங்க வீட்டுக்கு.
சரி,
துர்கா அம்மா அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வாசிட்டு இருக்காங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனார்.
சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்.
அந்த பத்திரிகையில இருந்து ஒழிக்கணும்.
யாரு இல்லைன்னு சொன்னாங்க?
திமுக காரங்களுடைய அமைச்சர்களுடைய வீடு, எம்எல்ஏக்களுடைய வீடுகள் இருக்கிற கடவுள் படங்கள்லாம் அகற்றணும்.
எங்க பொண்டாட்டி பழுசு, எங்க பசங்களும் பழுசு, நீயே பழுசு, எல்லாரும் க்ளோஸ் பண்ணலாமா?
எல்லாரையும் க்ளோஸ் பண்றியா?
மால்வியா எப்படி போட்டாரு? ஜெனோசைட் பண்றேன்னு உதயநிதி சொன்னது எங்க?
அது சரி, அது ஜெனோசைடு தான்.
அது எங்க சரி?
அது எங்க இன்டர்பிரேட்டேஷனுங்க.
நீங்களே எடுத்துப்பீங்களா?
அப்ப நீங்களா
நீங்க அப்ப தப்பா இன்டர்பிரேஷன் கொண்டு போயிட்டீங்க. தேசிய அளவுல, இந்திய அளவுல நீங்க தப்பா பரப்புரை பண்றீங்க.
அப்ப நீங்க
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
ஊதி பெருசாக்குறானா? நான் என்ன பலூன் வியாபாரியா? டேய், பலூன் வியாபாரியாடா?
நான் உதயநிதி சொன்னாருன்னு நான் சொல்லவில்லையே. ஜெனோசைடுன்ற வார்த்தை நாங்க எங்க இன்டர்பிரேட்டேஷன் அது சார், எங்க இன்டர்பிரேட்டேஷன் சார் அது.
அப்படிதான் பரப்பியிருக்காரு அமித் மால்வியா. அமித்ஷா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. சனாதனம் என்பது ஏற்றத்தாழ்வு இருக்குன்றாங்க.
வீரமணியோ அது உங்க இன்டர்பிரேட்டேஷன்.
ஏற்றத்தாழ்வு, தீண்டாமை.
இனப்படுகொலைன்றது எங்க இன்டர்பிரேட்டேஷன் சொன்னா சனாதனம்னாலே ஏற்றத்தாழ்வு தீண்டாமைன்னு சொல்றீங்கல்ல, அது உங்க இன்டர்பிரேட்டேஷன். காந்தி பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு, ஐ ஆம் சனாதன ஹிந்து, கடைசி வரைக்கும் சொன்னார் அதை.
சரி,
அப்ப அவர் என்ன ஏற்றத்தாழ்வு ஆதரிக்கிறாரா? காந்தி தீண்டாமை ஆதரிக்கிறவரா? திமுக வந்து காந்தி எதிர்த்து தீர்மானம் போடுமா? சனாதன இந்துன்னு காந்தி சொன்னாருன்னு காந்தி எதிர்த்து தீர்மானம் போடுவீங்களா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
விமர்சனம் வச்சிருக்கிறாரு அவரு.
விவாத பொருள் ஏற்படுத்தியிருக்கிறார் வள்ளலார்.
வள்ளலார் பாராட்டி பாடிய பாடல்கள் நீங்க தெரியுமா உங்களுக்கு? வேதங்களையும்
சனாதனம் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு, விவாத பொருளாயிருக்கிறது. அன்றைக்கு நீங்க சொல்ற
ஏங்க வீரமணிக்கு புரியறதுக்கும் கருணாநிதி ஸ்டாலினுக்கு புரியறதுக்கும் நாங்க சனாதன தர்மத்தை பத்தி பேசலைங்க.
சரி,
உங்களுக்கு எதுவும் புரியாது.
மூளை காய்ச்சல் உனக்கு வரவே வராது.
எனக்கு வராதுன்னு அதை எப்படி நீ கேட்டா சொல்ற?
அதை நீயே கண்டுபிடிச்சு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு மூளை கிடையாது.
மூளை இல்லாதவனுக்கு எப்படியா மூளை காய்ச்சல் வரும்?
ஐயோ,
இல்ல நீங்க சனாதன இந்து, சாதாரண இந்துக்களை உங்களோட சேர்த்துக்க நீங்க போராடுறீங்க.
உங்களுக்கு புரிய வைக்கிற முயற்சி எங்களுக்கு தேவையில்லை.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க, ஆனா இது புதுசா இருக்குண்ணே.
அவங்க பாட்டுக்கு நானும் இந்துங்க ப்ரொஃபசர்.
சாதாரண இந்து சனாதன இந்துன்னு பிரிவு இருக்கான்னு கேட்கிறேன்.
நான்
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
மதமும்
அமைச்சர் உதயநிதி எங்கு பேசினார்?
அமைச்சர் உதயநிதியும் சனாதனத்தை ஒழிக்கணும் தான் பேசியிருக்கிறார்.
ஒழிக்கணும்னாரு. ஆமா, நீங்க காங்கிரஸ் முக்து பாரத் சொல்றீங்களா?
பேசினார்ல.
அதுக்கு பேர் என்ன?
ஆமா, காங்கிரஸ் இல்லாத பாரதம் இல்லையா?
காங்கிரஸ் ஒழிக்கணும், அதான அர்த்தம்.
உங்க இன்டர்பிரேட்டேஷன். நீங்க ஏன் சார் உங்க வார்த்தையை எதுக்கு சார் என் வாயில திணிக்கிறீங்க?
சனாதனத்தில் வேறுபாடு இருக்கு, தீண்டாமை இருக்குது, பெண்களை அடிமையா வச்சிருந்தா உடன்கட்டை ஏற வச்சாங்க, இதையெல்லாம் தான் அவர் சொல்றாரு.
நீங்க அதெல்லாம் சொல்லல.
அதெல்லாம் ஒழிக்கணும்.
உடன்கட்டை ஏறுற பழக்கத்தை ஒழிச்சது யார்? திகவும் திமுகவுமா? பெண்களுக்கு குழந்தை திருமணத்தை ஒழிச்சது யாரு சார்? இந்த நாட்டில் தேசியவாதிகளும் ஆன்மீகவாதிகளும் தாங்க சமூக சீர்திருத்தத்தை சொல்லியிருக்கிறாங்க.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே,
சுப்பிரமணிய பாரதியார் சொல்லாத ஒரு சமூக சீர்திருத்த கருத்தை திமுக சொல்லியிருக்கு. ஒரு கருத்து சொல்லுங்க, ஒரு கருத்து சொல்லுங்க.
பெரியார் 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 நிறைய சொல்லியிருக்காரு. பெரியார் நிறைய சொல்லியிருக்காரு.
என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறானையா. சொன்னா அதுல இருந்து உருட்டை பிடிக்கலாம் பார்த்தா தெரியுமா தெரியுமான்னு கேட்கிறான்.
பாரதி சொல்லல, பெரியார் சொல்லியிருக்காரு ஒண்ணு சொல்லுங்க.
பாரதியாரும் சொல்லியிருக்கார், பெரியாரும் சொல்லியிருக்கார்.
காலத்துக்கு முந்தினவங்க யாரு? நீங்க பாரதிய பார்ப்பன பாரதிங்கிறீங்க.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?
சமுதாய சீர்திருத்தத்திலேயோ தீண்டாமை ஒழிப்பிலேயோ ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதிலேயோ நீங்க பாரதியாருக்குன்னா யார் இருக்கா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.